இவர் சாமியை வந்து உடல், ஜாதி, மதம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்னு சொல்கிறீங்க. ட்ரெடிஷன்னு பெருசாக ஃபாலோ பண்ண மாட்டார் அந்த மாதிரின்னு. பட் ஆனால் புக்ஸ்லாம் எழுதியிருக்கீங்க, இவர் துளசி, ஒரு சில பேர் துளசி பூஜை பண்ண சொல்லியிருக்காரு, ராமநாமம் ஜப ஜபிக்க சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ட்ரெடிஷனே இல்லாத இந்த பிரம்மத்துக்கு ட்ரெடிஷன் எதுவுமே கிடையாதுன்னா ஏன் இவர் இதெல்லாம் பண்ண சொல்கிறாரு?
சுவாமி தன் தேவைக்கு எதையுமே செஞ்சதில்லை. இல்லை, உங்களுக்கு எதை செஞ்சால் உங்கள் மனசு மகிழ்ச்சி அடையும், எதை செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு செய்ய சொல்கிறார். ஒரு துளசி பூஜை பண்ணுறதுனால ஒரு பெண்ணுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும்னா அந்த துளசி பூஜையை பண்ண சொல்லுவார். ஆனால் அந்த துளசி பூஜையை நீ ஏன் பண்ணுறேன்னு நீ ஏன் பண்ணுறேன்னு சொல்லி சாமியை கேட்க முடியாது. அவர் துளசி பூஜை பண்ணி அவருக்கு ஆக வேண்டிய காரியம் என்ன இருக்குது? மேற்கொண்டு துளசியாக இருக்கிறதே அவர் தானே. அந்த உருவத்தை அவர் துளசி அங்கே அந்த வீட்டில் கன்வெர்ட் பண்ணி அந்த வீட்டில் துளசியை பூஜை பண்ணாவே சாமியை பூஜை பண்ணுறது சமம் தானே. அங்கே ட்ரெடிஷனுங்கிறது வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சில வார்த்தைகள் சொல்லும்போது அவர் ட்ரெடிஷ்னலாக சொல்லலை, பக்தர்களுக்கு எது வந்து நன்மை பயக்குமோ அதை செய்கிறார். சிலவங்களுக்கு துளசி, சிலவங்களுக்கு கோவில், சிலவங்களுக்கு இன்னும் சில ஏதோ ஒரு ரெண்டு சமாச்சாரங்கள் செய்யுங்க. ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி போட்டிருப்பாங்க, அதை நிறைவேற்றிக்கோங்க. ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் தினமும் போயிட்டு வாங்க, ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று. ஆனால் இவர் எதுவும் செஞ்சதில்லை. இவர் இங்கே அண்ணாமலையார் கோயிலுக்கே வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை போனார்னா பெரிய விஷயம். இவருக்கு எதுவும் தேவையில்லை. ஆனால் வந்த பக்தர்களுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள் தீர்றதுக்கு அவங்களுக்கு நம்பிக்கையான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்குல்ல. அந்த விஷயத்தை சொன்ன உடனே அதில் நம்பிக்கை அவங்க செய்யும்போது அது அந்த ரூபத்தில் இருந்தே சாமி அவங்கள சரிப்படுத்துகிறார்ல. இதில் எங்கேருந்து ட்ரெடிஷன் வருது? இவர் ட்ரெடிஷனுக்கும் கடந்தவர். ட்ரெடிஷனாக இருக்கணும், இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் கடந்து நிற்கக்கூடியவர். அதனால் இவர் வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அன்ஆர்த்தடாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இவருக்கு பக்தர்களுடைய நன்மை முக்கியம், பக்தர்களுடைய மகிழ்வு முக்கியம், பக்தர்களுடைய முன்னேற்றம் முக்கியம்.